எங்கே கிளம்பியாச்சு?
நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம்.
ம்,
ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீரியஸாக கிளம்பிட்டு இருக்கிறோம். காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், புக் பண்ணிட்டு.
அதான் சீரியஸாக இருக்கீங்களோ?
நல்லா இருக்கு அந்த சாரி.
வண்டி புக் பண்ணியிருக்கோம், இன்னும் வரல. நைட்டு வந்து 7 மணிக்கு ஃபங்க்ஷனு, மணி 6:45 ஆகுது. கால் மணி நேரத்தில் போகணும் நம்ம. தண்ணியை பார்த்து.
எங்க அம்மா உங்களுக்கு ரொம்ப ஃபேன்.
ஆதில் விமல் நீங்களா? Hi sir.
Ah, Hi hi
Hi hi hi hi.
Hi.
Red carpet அந்த கேம் ஒன்று இருக்கு. அது அவார்டு அது எப்பவுமே மேண்டேட்ரி தான். சாருக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
வந்திருக்கிறோம், அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
ம்,
அம்மான்றவங்க வீட்டில் வந்து எப்பவுமே நம்மளுக்கு அம்மான்ற பதவி நம்ம எப்பவுமே கொடுப்போம். ஆனால் அவங்க வயிற்றுல பிறந்த நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகும்போது வேற ஒருத்தவங்க சொல்லும் போது தான் நம்மளுக்கு நம்ம என்ன செய்யறோன்றதே வந்து நம்மளுக்கு என்ட்ரி ஆகும்.
இதை வந்து நீங்க ஓபன் பண்ணி பார்க்கணும். ஏய், என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லி டவுட் படுறாங்க.
லைஃப்லேயே மறக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து என்னோட பையன் என்னோட வயிற்றுல இருக்கிறான்.
இதுல மெயினான விஷயம் என்னன்னா பொறுமை தான்.
இப்போ நம்ம வந்து இங்க மேடையில போகும்போது கொஞ்சம் டென்ஷனா இருப்போம், ஓகேவா? அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு தான் இந்த விளையாட்டு வச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு வழியா முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து உள்ள போயிடலாம். ஏன்னா உள்ள என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து செகண்ட் அவார்டா நம்மளுக்கு.
கண்டிப்பா. ஐயா,
ஃபஸ்ட்டு ஒரு காலேஜ் அவார்டு, அப்புறம் கலாட்டா அவார்டு, இது வந்து தேர்ட் அவார்டு.
தேர்டு ஹாப்பியான அவார்டு. இது எல்லாமே காரணம் உங்களால தான், வேற யாரும் கிடையாது. உங்களால மட்டும்தான்
நீங்கள் பார்க்கலன்னா நாங்கள் அந்த அவார்டு வாங்க முடியாது.
நம்மளை அங்கீகரிக்கிறாங்க.
ரொம்ப thanks.
ஏழ்மை சூழ்ந்த வீட்டில் இருந்து வந்த இந்த பெண் வறுமை காரணமாய் 16 வயதில் வேலைக்கு செல்ல, 20 வயதில் தந்தையின் இழப்பு, 22 வயதில் திருமணம் என வாழ்க்கையே கேள்விக்குறியானது.
கணவனின் புரிதல் ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு தேவை என்பதை இவள் வாழ்க்கை உணர்த்தும். 4 செவத்துக்குள்ள மட்டும் இல்ல வாழ்க்கை, வெளியில போய் உலகத்தை பாரு என்ற இவளின் கணவனின் குரலை உத்வேகமாய் எடுத்துக்கொண்டு வீட்டிலிருந்து வெளி உலகை தேடியவளுக்கு இன்று வெளி உலகம் இவளை தேடுகிறது. ஒவ்வொரு அம்மாவும் தினமும் கணவனுக்கும் குழந்தைக்கும் lunch box என்ன கொடுத்து அனுப்புவது என்ற கவலையை மறக்கடித்தவள் இவள். தினமும் இவள் செய்யும் ரெசிபி ஒவ்வொரு வீட்டிலும் லஞ்ச் பாக்ஸாக மாறியது. பல துன்பங்களை கடந்து சமையலில் புதிய யுக்தியை கொடுத்து அனைத்து குடும்ப பெண்களின் மன சுமையை குறைத்திருக்கும் புதுமை பெண் jeni அவர்களுக்கு The Most Innovative Cook என்ற விருதினை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது SS Music.
Wow, the most innovative cook award goes to Jenny.
Sir, வழக்கமாகவே வீட்டில் வெளியே இருக்க பெண்கள்லாம் வெளியே போய் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு உண்மையிலேயே உங்களை மாதிரி ஒரு ஆட்கள் எல்லா வீட்லேயும் தேவை. அதுக்கு பதிலாக உண்மையாலுமே இந்த அவார்டு நீங்கள் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். வாங்க.
சபரிக்கு எவ்வளவு தங்கமான மனசு பாத்தீங்களா கார்த்திக்?
Yes, சபரி விருது வாங்க.
உங்களுக்கு தோணுச்சா இது?
மேம், இந்த தருணம் எவ்வளோ அழகா இருக்கு ma'am. The most innovative cook award கிடைச்சிருக்கு.
இல்லை, இப்போதான் கீழே நின்று பேசிட்டு இருந்தோம் உட்காந்துட்டு. இப்போதான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, சரி மேலே போ, பயங்கரமாக கலாய்ப்பாங்க.
ஐயோ, ஏங்க நான் எப்போ பார்த்தாலும் கலாய்க்கல.
ஐயோ.
உண்மையிலேயே எனக்கு உங்கள் சேனல் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அப்படி ஒரு மனைவி அமையிறதெல்லாம் வந்து ரொம்ப இறைவன் செய்த என்ன ஆமா தானே மைனா? ஓகே, இல்லை இல்லை, பெருமையாக சொன்னேன். நீங்கள் அவங்க குழந்தைக்கு சமைச்சு கொடுப்பல, அந்த மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா
எனக்கு
அப்படி இல்லைங்க, நானும் வந்து பிரியாணியை பொங்கலாக செஞ்சுருக்கிறேன்.
அப்படியா?
ஓகேவா? ஆமாம், நல்ல பொங்கலாக செஞ்சு கொடுத்துருக்கேன்.
எனக்கு அவங்க கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அன்பா இருக்கும். இது அவங்க பையனுக்கு, இது அவங்க பொண்ணுக்குன்னு தனித்தனி எடுத்து வைக்கிறப்ப இந்த மட்டன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பைத்தம் பருப்பு குழம்பு ரெண்டையும் அரைச்சி சாப்பிட்டா சாம்பாரோட சுட சுட வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி ரெண்டு மூணு வாரமா, ஒரு மூணாவது வாரமா நாலாவது வாரமா தொடர்ந்து ஒரு 30 பேருக்கு தொடர்ந்து ஒரு பிரியாணி பண்ணி கொடுத்துட்டு இந்த ஓல்டேஜ் ஹோம்ல கொடுத்துட்டு இருக்கீங்களே, அதே ஒரு பெரிய விஷயம். அதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோம். ஏன்னா அந்த உண்மையிலே நான் எங்களை மாதிரி பேச்சுலர் பசங்க ஊரை விட்டு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு இந்த சாப்பாடுங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து நிறைய உங்களை மாதிரி அன்னபூர்ணிகள் எங்களுக்கு நிறைய தேவை. உண்மை அதுதான். அந்த விஷயத்துல பேச்சுலர் சமையல் நிறைய ஸ்நாக்ஸும் அப்பப்போ போட்டுருங்க. 2-3 வீடியோ தான் வருது, அப்பப்போ கம்மி பண்ணிடுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நிறைய எங்களை மாதிரி பேச்சுலர் பசங்க சமைக்கிற மாதிரி நிறைய போட்டிங்கன்னா சந்தோஷப்படுவோம். இன்னொன்று ஸ்பெஷல் கைத்தட்டல் யார் சொல்லணும்னா, அவர் பேர் உங்க பேர் சொல்லிட்டா எப்படி கூப்பிடுவோம் ஆக்சுவலி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் வந்து ஆக்சுவலி அவர் வந்து எங்கள் சேனல் தான், எங்கள் விஜய் டிவி சேனல் தான் ப்ரோமோல எடிட்டராக இருக்காரு. ஸோ அவர் வந்து நாங்கள் செல்லமாக செக்ஸி செக்ஸின்னு கூப்பிடுவோம்.
அப்படிங்களா? ஏன் அப்படி கூப்பிடுறீங்க?
Wait then
அந்த காரணத்தை என்னால் சொல்ல முடியாது.
அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் எது பண்ணாலுமே செக்ஸியா இருக்கும். ஆக்சுவலி அது editing இல்ல ஆக்சுவலி என்ன அப்படின்னா, ஏன் அப்படின்னா இந்த ஷார்ட் கட்ஸ் இருக்கும் சரியா?
editing editing கூட்டிட்டு போங்க.
நீ ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்க ஃபுட்டேஜ் அவர்கிட்ட கொடுத்தாலுமே அழகா செக்ஸியா ஒரு 10 செகண்ட் 30 செகண்ட்ல சூப்பரா ஒரு ப்ரோமோ கட் பண்ணுவாரு.
அவள்கிட்டே கேளுடா ஏன் செக்ஸின்னு.
அது அவர் தான். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
சூப்பர் சார், சொல்லுங்க சார்.
உண்மையிலே சார் ஒரு சில வார்த்தைகள் நீங்க
அவள்கிட்டே கேளு,
சார் நீங்க பேசி ஆகணும்னு பிரவீன் சார் கீழே இருந்து ரெக்வஸ்ட் பண்றாரு சார்.
The sexy editor.
ப்ளீஸ் பேசுங்க.
ஆமாம் சார். சார் எப்போலேருந்து சார்?
பிரவீனுக்கு தெரியும் எதுக்கு செக்ஸின்னு வந்துச்சுன்னு.
நீங்களே சொல்லுங்க.
சார் எங்களுக்கு ஒரு தடவை சொல்லுங்க சார், அது ஏன் வந்துச்சுன்ட்டு.
அது எப்படி சொல்ல முடியும்?
இருந்தாலுமே உண்மையிலே என்ன, உண்மையா அவங்க இன்னைக்கு இந்த அவார்டு வாங்குறாங்கன்னா அதுல 50% அதுக்கு தாண்டி உங்களோட உழைப்பும் அதுல அதிகமாவே இருக்கு. நீங்க எவ்வளவு சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க? அதான் நம்மளோட கேள்வி.
கல்யாணம் ஆன புதுசுலேருந்து எல்லார் வீட்லேயும் செய்கிற வேலை தான் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது.
ஆனா எங்களுக்கு வரமாட்டாங்க.
அது எப்படின்னா ஒரு ஐட்டம் கிடையாது, நிறைய ஐட்டம். ஒரு கூட்டு கிடையாது, 4 கூட்டு இருக்கும்.
அந்த ஈவெண்ட் பண்ண நான் கேட்குறேன்.
ஸ்பீடாக பண்ணுவான் ஒர்க்கெல்லாம். அந்த சமையல் மட்டும் கிடையாது, எல்லாமே குழந்தைங்கள ஸ்கூலில் கொண்டு விடுறது, பசங்களுக்கு கேர் பண்ணுறது, என்ன கேர் பண்ணுறது, எல்லாத்துலேயுமே ஸ்பீடாக வேலை செய்வா, உட்காந்துருவா. அந்த மாதிரி ஆகும்.
அந்த மாதிரி
இந்த ஸ்பீடு வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. சரி, நம்ம இதை வந்து வெளியே கொண்டு வரலாம்,
சேனல் ஆக்கலாமே, வெளி உலகத்துக்கு கொண்டு வரலாமே, திரும்பி வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண ஐடியா முழுக்க முழுக்க நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஐடியா கொடுத்தீங்க இல்லையா?
ஆமாம்,
நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
எஸ்எஸ்எஸ் கூப்பிட்டு இந்த அவார்டு கொடுக்குறாங்கன்ற போது அதுலயும் அந்த ஏணி ஒன்று போட்டாங்கல்ல, அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கண் கலங்கிட்டேன். எப்பவுமே நம்மளை வந்து நம்ம வீட்டில் பார்க்குறது நார்மலாக தான் பார்ப்போம். நம்மளை இந்த மாதிரி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்ற விஷயமே தெரியும். அது வந்து மற்றவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட அவார்டு வாங்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வா, சூப்பருங்க.
ஆஹா, சபரி இதை சொல்ல சொன்னார் தானே?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்ல, அது உண்மையிலே அந்த சாப்பாடு செய்யறதை தாண்டி அதை எப்படி நம்ம பரிமாறணும் இருக்குல்ல, நீங்க இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நீங்க சொல்லி ஆரம்பிக்கிறதுல இருந்து அதை சொல்ற வரைக்குமே ரொம்ப அருமையா இருக்கு.
அந்த ட்ரெண்ட் எல்லாமே இவ எடுத்துகிட்டு வந்தது தான்.
இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்.
ஓகே,
இப்போ வந்தவங்க எல்லாரும் செலிபிரிட்டி சீரியல் ஆக்டர்லாம் வந்தாங்க. அவங்கள நான் பேன் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க எல்லாருமே. எனக்கு அந்த மாதிரிலாம் வர தோணுது எனக்கு.
என்னக்கா நீங்க ஒரு நிமிஷம், ஜெனிகா எவ்வளவு அழகா இருக்கான்னு ஒரு கை தட்டி சொல்லிருங்க.
அவங்க ஒவ்வொருத்தரா வரும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்கள பார்க்கறதுக்கு. எனக்கு
அக்கா இந்த வெக்கம் தான்க்கா. இந்த நான் யோசிச்சு அங்க பாருங்க, மீடியா அங்க பாருங்க, அந்த சிரிப்பு, ஹரிப்பிரியா அங்க பாருங்க சிரிப்புங்கிறாங்க, மைனாங்க, இந்த சைத்ரா, இந்த பக்கம் லட்சுமி, எல்லாரும் ஜானு, எல்லாருமே சேர்ந்து சொல்றப்ப.
அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க. அப்போ உனக்கு கிடைச்சது அப்படி, ஏன்னா எனக்கு அது செவுத்துல அடிச்ச சாணி மாதிரி இல்ல இருக்குது. செம்ம டைலாக் அது, செம்ம டைலாக் அது. நான் திருப்பி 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 பார்க்க இவங்க ரெண்டு பேர் combination super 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 super. அதை வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஏன் உன் புருஷனாவது பரவாயில்ல, என் புருஷனா செவுத்துல அடிச்ச சாணி மாதிரி கிடக்கான். அதை சொல்லும் போது ஐயோ நம்ம என்ன டைலாக்டா இது, செம்ம டைலாக்.
ஏக்கா
மேம், நீங்கள் சொன்னீங்க எல்லா சீரியல் ஆக்டர்ஸையும் நான் ஒரு மாதிரி பேடை பார்த்து ஸ்டேஜ் ஏறினப்பன்னு. இப்போ அவங்களாம் அவங்கள பார்த்து ஒரு மாதிரி ரசிக்கிறாங்க, கை தட்டுறாங்க.
சந்தோஷப்படுறாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் நடந்திருக்கு.
ஏங்க நிஜமா சொல்றேன்,
ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்று கை தட்டியிருக்காங்க.
மைனாலாம் வந்து சரவண மீனாட்சியில் வந்து நான் என் ஃபேவரட். அதுலயும் சிவகார்த்திகேயன் சார் கூட அந்த கார் சீன் இருக்கு பார்த்தீங்களா, உங்களை மாதிரிலாம் நடிக்க முடியாதுங்க சத்தியமா. செம்ம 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 செம்ம.
மேம், நீங்க அப்படியே ஒரு ரிவ்யூ சேனல் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, எல்லாரும் வந்துட்டாங்க உங்களை.
எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்க்ளூசிவ் சீரியல்
அட பாவிங்களா, என்னைய கொண்டு எடுத்து போய் பொச்சனைக்கு போடுறது ஹாஸ்பிட்டலில் விட்டுருங்கடான்னு சொல்லுவாங்க. பயங்கர சீன் அதெல்லாம்.
இல்ல, அவர் பக்கத்துல இருந்து அந்த டைலாக் பேசு.
அதே மாதிரி எதிர்நீச்சல் சீரியல் சாரோட பேரு சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன். இன்ன வரைக்கும் அவங்க அந்த சாரை வந்து நான் சந்தோஷா மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். சந்தோஷா மட்டும்தான் பார்த்து அவரோட ஆக்டிங்லாம் வந்து எக்ஸலண்ட், நிஜமா சொல்றேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் மெட்டி ஒலியில பண்ணவே முடியாது யாராலையும். அதாவது எப்படின்னா, அந்த ஒரு மலேசியாவுக்கு போற ஒரு சீன் வரும். அந்த மலேசியாவுக்கு போறது என்னமோ நாலே நாள் தான். ஆனா அவர் என்ன சொல்லிட்டு போவாருன்னா, எனக்கு அங்க ஜாப் கிடைச்சிச்சு, நான் பெர்மனன்ட் அங்க, எனக்கு உடனே கல்யாணத்தை வைங்க. என்ன சார் கரெக்டா சார்? செம்ம ஆக்டிங்கு, செம்ம ஆக்டிங்கு.
எப்பா
ஹரிப்பிரியா.
ஹரிப்பிரியா அவங்க எப்படின்னா, ஒரு மேடையில் வந்து நின்றுட்டு நான் இது கொஞ்சம் லீவ் எனக்கு பிரேக் கொடுங்க சார் அப்படின்னாங்க.
எப்படி
அப்படிலாம் எடுத்துறாதீங்க, தயவு செஞ்சு, தயவு செஞ்சு அப்படிலாம் எடுத்துறாதீங்க. நான் சீரியல்லாம் வந்து செம்ம. அப்புறம்
உனக்கு தெரியும் அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் கீழே உட்காந்து பேசுவோம்.
இல்லை அவர் உங்க சீரியலை பற்றி சொல்லவே இல்லையே.
அவங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அண்ணே, என் சீரியலுக்காக நான் கேட்கலண்ணே, நம்ம கீழே உட்காந்து அவங்க நிறைய பேசுவாங்க, அதை பார்ப்போம்.
Thank you, thank you, thank you so much ma'am, thank you so much sir, thank you.
இல்லை என்னங்க முடிச்சிட்டீங்க? ஐயோ,
நான் முடிக்கல மேம்.
வந்துட்டேன் நானு.
மேம், எனக்கு என்னன்னா, எல்லாருமே மூவி ரிவ்யூ பண்ணி பார்த்துருப்போம்.
அதாவது
ஃபர்ஸ்ட் டைம் டிஜிட்டல்லே சீரியல் ரிவ்யூ பண்ண ஒரே ஆள் நம்ம jeni மேம்
இவங்களா தான் இருப்பாங்க.
ஏங்க சீரியல் வந்து சும்மா எல்லா சீரியலும் பார்க்குற ஆள் கிடையாதுங்க நான்.
தான். பர்டிகுலர் தான். மலேசியா 4 நாள் சார் போனால் அந்த சீன் மட்டும் பார்ப்பீங்க.
அதுதான் அதெல்லாம் அப்படி இல்லைங்க. என்ன விஷயம்னா,
போச்சா?
You continue.
அதாவது எப்படின்னா நம்மளுக்குன்னு பிடிக்கணுங்க. அந்த பெண் வந்து இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் வந்து என்ன, எப்போ பார்த்தாலும் சோற வைக்கணும், எப்போ பார்த்தாலும் குழந்தைய தூங்க வச்சுக்கினா இருக்க முடியும் சொல்லுங்க? அப்படிலாம் கிடையாது. அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஒரு
ஹவுஸ் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கறத தொடர்ந்து பேசுவோம் vlog டோல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க இங்க இருந்து கிளம்ப போறோம்
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு.
அப்படிங்கறத
சீரியல்ல கட் பண்ணி தொடர்னு போடுவாங்கல்ல, அந்த தொடர்ந்து இங்க போடுறோம்.
நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன், இருங்க. இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்ன தடுத்துட்டே இருக்கீங்க, இருங்க. நான் சொல்லி ஹவுஸ் ஒய்ஃப் வந்து என்ன இப்படி உட்காந்துட்டீங்க?
நீ பேசுக்கா பேசுக்கா.
சொல்லுங்க. அவங்க கீழே உட்காந்துருக்காங்க, நாங்க நின்றுட்டு இருக்கோம். வேணாம் வேணாம் வேணாம். அது அக்கா அக்கா, நீங்க ஹரிப்பிரியாவா மாறாதீங்க.
இல்ல இல்ல,
ஏறுறப்ப எனக்கு பேச பயமா இருக்குன்னு ஒரு சொல்லுச்சே.
ஹவுஸ் ஒய்ஃபை கூப்பிட்டு ஒரே ஒரு சாவு மோளம் போடுங்களேன், எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
தம்பி, அந்த சாவு மூலத்தை போடு பண்ணி. Thank you sir. நல்ல பாட்டா போடு.
Sir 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 வாங்க. Come on, set.
Thank you. இப்போ புரியுதா உங்களுக்கு ஏன் செக்ஸின்னு பேர் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத? Thank you.
Super. Thank you, thank you, thank you so much ma'am.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எங்க வளசுரா கண்டிப்பா கண்டிப்பா. வெஜ்ஜா நான்வெஜ்ஜா சொல்லுங்க. வெஜ்ஜா?
Yeah, it was his one.
ஏன்னா 2014 வந்து சரவணன் மீனாட்சிக்கு வந்து பெஸ்ட் காமெடி அவார்டு வாங்கினாங்க. ஸோ அப்போ சாருக்கு முன்னாடி வாங்கினது, அதுக்கப்புறமா இப்போ சாருக்கு முன்னாடி வாங்கினதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது
ஒரு பக்கம் அரவணைத்தும் மறுபக்கம் தன்
ஐயோ, it's not like that.
பயங்கரமா ஆடுது. என்ன கொடுக்குற?
நம்ம வந்து எஸ்எஸ் மியூசிக்ல அவார்டு ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்மளை வந்து பட்னியா அனுப்பக்கூடாதுன்ட்டு இங்க பிரியாணி கொடுக்குறாங்க. ஸ்டார் பிரியாணி செம்ம. இல்லப்பா, புக் பண்ணணும்.
அப்போ வெயிட் பண்ணுங்க, புக் பண்ணிட்டு வந்துருங்க.
அவார்டு ஃபங்க்ஷன் வந்தாச்சு, முடிஞ்சாச்சு. வீட்டுக்கு கார் புக் பண்ணியாச்சு, வந்தாச்சு. போலாமா?
ஆ போகலாம். அதாவது எப்போவுமே நாங்கள் வந்தால் முதல்ல வர வைக்கிறது இவர் தான். எங்கே போயிட்டு வந்தாலும் வர வைக்கிற ஆள்.
இங்க வா.
ஹாய்.
ஹலோ, இங்க வா.
அவருக்கு பிரியாணி வாடை இருக்குது.
விக்ரம்.
மிஸ்டர் விக்ரம், மிஸ்டர் விக்ரம் அவர்.
சந்தோஷம் தான். விக்ரம் அவர் இப்படிதான் டிக்கிய இப்படி இப்படியே ஆட்டுவார்.